வனக்காவலர்களால் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட கடமலைகுண்டு பழங்குடியின பெண்களுக்கு இழப்பீடு வழங்க தேசிய பழங்குடியினர் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இதுவரை தங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என கூறுகின்றனர் பாதிக்கப்பட்ட பெண்கள். இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கடந்த ஜூலை மாதம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கடமலைக்குண்டு பழங்குடியின பெண்களுக்கு வனக்காவலர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதனை தட்டி கேட்ட பாண்டீஸ்வரன் உள்ளிட்ட ஆறு பேர் மீது மேகமலை வனச்சரக அலுவலகத்தை சேதப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மதுரை சிறையிலும் அடைக்கப்பட்டனர். இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பழங்குடியின பெண்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு தேசிய பழங்குடியினர் நல ஆணையம் உத்தரவிட்டது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணை நடத்தவும் ஆணையிட்டிருந்தது. ஆனால் இதுவரை தங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்கள் தெரிவிக்கின்றனர்.
டெல்லியிலேருந்து வந்த வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னாங்க, இன்னும் கொடுக்கல. கொடு கொடுக்காம இருக்கிறாங்க. அது எங்கள் எங்கள் ஆம்பளை பிள்ளைகளுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இழப்பீடு வழங்குவது தற்காலிக தீர்வு மட்டுமே என கூறும் இவர்கள் எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்க தங்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர். வனப்பகுதிக்கு செல்லும் போது சோதனை செய்யப்பட நேர்ந்தால் அடையாள அட்டை உதவியாக இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.
அப்புறம் அடிப்படை வசதி எங்ககிட்ட இல்லை. இந்த தண்ணி இல்லை, ப தண்ணிக்கு இல்லை. மலைக்குள்ளே போனாலும் உங்களுக்கு ஆதாரம் என்ன வச்சுருக்குறாங்க அப்படின்னு பிடிச்சிட்டாங்க. இன்னும் எங்களுக்கு அந்த ஆதாரம் அட்டை ஒரு பாஸ்போர்ட்டு மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் போக திரும்ப இந்த மாதிரி போனாலும் கூட எங்களை கேட்க மாட்டாங்க.
அதேபோல வனச்சரக அலுவலகத்தை சேதப்படுத்தியதாக தங்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருப்பதாகவும் இந்த வழக்குகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் பழங்குடியின மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாத தங்களுக்கு அடிப்படை வசதிகளை மேம்படுத்த அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதும் இவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Malaichamy, news seven Tamil, ஆண்டிப்பட்டி.